நான் மச்சே ஏதோ விட்டுட்டு ரெடி பண்றியா என்ன?
நான் என்ன எக்ஸாம் எழுத போறேன் பிட்டு ரெடி பண்றதுக்கு? நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்டா.
ஓ அப்படி. அது சரி, இந்த டிவி ரேடியோ விளம்பரத்தெல்லாம் அடிக்கடி மோடி நான் கேரண்டி நான் கேரண்டின்னு விளம்பரம் வருது. அது என்ன குக்கரு மிக்சி மாதிரி அதுக்கு நான் கேரண்டியா என்ன?
ஏய், கேரண்டினா என்னன்னு கேளு, நான் சொல்றேன். நாடு முன்னேறுவது கேரண்டி, விவசாயம் விவசாயம் செழிக்கிறது கேரண்டி, இந்த நாட்டோட கலாச்சாரம் பண்பாடை காப்பாற்றுவது கேரண்டி, இந்தியாவை ஊழல் இல்லாம ஆட்சி நிர்வாகம் நடத்துவது கேரண்டி, இந்தியாவை விஸ்வகுரு ஆக்குவது கேரண்டி. ஆக மொத்தத்துல மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தா ஊழல் செய்யற ஒவ்வொருத்தரும் கம்பி எண்ணுவது கேரண்டி.
நீ சொன்னதெல்லாம் ஒரு பக்கத்து கேரண்டி. அப்ப எதிர்கட்சிக்காரனுக்கும் ஒரு கேரண்டி இருக்கும்ல, அதை சொல்லு பார்ப்போம்.
அதையும் சொல்றேன் கேளு. வாரிசு அரசியல் கேரண்டி, வீட்டுக்கு ஒருத்தனை குடிக்க வைக்கிறது கேரண்டி, வீட்டுல உள்ள பொம்பளைங்க தாலி அறுக்கிறது கேரண்டி, மணல் கொள்ள கேரண்டி, கனிம வள கொள்ள கேரண்டி, இந்து கோயில்களை அத்துமீறி அபகரிக்கிறது கேரண்டி, பக்தர்கள் காணிக்கையா கொடுக்கிற காசுல அதிகாரிங்க முறுக்கு சாப்பிடுவது கேரண்டி, தமிழை வச்சு பொழப்ப நடத்திக்கிட்டு அவங்க நடத்துற பள்ளி நிர்வாகத்துல தமிழ்ல பேசினா குழந்தைக்கு பினால்டி கேரண்டி, மாணவர்களை ட்ரக்ஸுக்கு அடிமைப்படுத்துவது கேரண்டி, ஊழல் பெருகுவது கேரண்டி, பெண் பாதுகாப்பு வளகாப்புன்னு பேசிக்கிட்டு கட்சி கூட்டத்துல அவங்க இடுப்ப கிள்றது கேரண்டி, கொடுத்த காசுக்கு கணக்கு கேட்டா சந்தைக்கு போகணும் காசை கொடு ஆத்தா வையும் டைலாக்கு கேரண்டி. ஆக மொத்தத்துல ஆட்சி இவங்க கைக்கு போச்சுன்னா இந்தியா சுக்குநூறாவது கேரண்டி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?